அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் விநாயக பெருமானை பற்றி தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் நம் வாழ்வில் உள்ள எல்லா தடைகளையும் நீக்குகிறார். அதனால்தான் நாம் எந்த பூஜை செஞ்சாலும் விநாயகர் தான் முதல் பூஜை செய்வோம். கணேச புராணத்தில் விநாயகருக்கு முப்பத்தி ரெண்டு வ வகைகள் உள்ளதாக கூறப்படுகிறது. அதில் பாலகணபதி, தருண கணபதி, பக்தி கணபதி, சித்தி கணபதி, இப்படி ஒவ்வொரு விநாயகருக்கு ஒவ்வொரு சிறப்புகள் உள்ளது. இதில் முதலாவது தான் பாலகணபதி. பால என்றால் என்ன? பால என்றால் குழந்தை. விநாயகரின் குழந்தை வடிவம்தான் பாலகணபதி. பாலகணபதியின் கையில் மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், கரும்பு இப்படி நாலு கைகளிலும் பார்க்கலாம். பாலகணபதிக்கு மிகவும் பிடிச்ச நெய்வேத்தியம் மோதகம். பாலகணபதியை கும்பிடுவதால் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி மற்றும் நல்ல பழக்கங்கள் உண்டாகும். பாலகணபதியின் மந்திரத்தை பார்க்கலாமா? ஓம் கங்கணபதையே நம சித்தித்தாய ஸ்வாஹா. கரஸ்த கதலி சூத பாண சேஷப்க மோதகம் பால சூரிய நிபம் வந்தே தேவம் பால கணாதிபம். மீண்டும் ஒரு முறை உச்சரிக்கிறேன். ஓம் கங்கணபதையே நம சித்தித்தாய ஸ்வாஹா. கரஸ்த கதலி சூத பாண சேஷப்க மோதகம் பால சூரிய நிபம் வந்தே தேவம் பால கணாதிபம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.